Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூகவியல் ஆய்வாளர் பேராசிரியர் கிளாட்சன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ட்ரம்ப் வந்ததிலிருந்தே தொடர்ச்சியான பேசுபொருளாக இருக்கிறார். அவர் குளோபல் வார்மிங்கை நான் ஒரு கன்சிடர் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொன்னார். WHOக்கு இனிமேல் நான் நிதி தர மாட்டேன் அப்படிங்கிற சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிக்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே எதிர்த்தார். அதாவது இந்த மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது கூட்டமைப்பு மாதிரி சேர்ந்துக்கிட்டு ஏதாவது பண்ணிங்கன்னா, புதுசாக காயின் எதுவும் கிரியேட் பண்ணிங்கன்னா உள்ள டேக்ஸ் நான் நிறையா போட்டுருவேன். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. தொடக்கத்திலிருந்து அவர் தேர்தல் பரப்புரையில் சொல்கிறது வந்து சட்டவிரோதமாக இருக்கிறவங்க, விசா இல்லாதவங்க இருக்கிறவங்க நான் உடனே வெளியேற்றுவேன் அப்படின்னு. அது கொலம்பியாவில் நடந்துச்சு, மெக்சிகோவில் சுவர் கட்டுறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடந்தது. இப்போ இந்தியாவுக்கு வந்து ரொம்ப கைவிலங்கிட்டு ஒரு ஒரு கொடூரமான ஒரு ப்ரோக்ளைம்டு ஒரு அக்யூஸ்டுங்கிற ரேஞ்சுக்கு அவங்க அனுப்பியிருந்தது. அந்த ஃப்ளைட்டில் அனுப்புனதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு america மாதிரி நாடுகளுக்கு போனவங்க கடைசியில் இப்படி வராங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ட்ரம்ப்போட இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
அதாவது இதை வந்து ரெண்டு வகையாக நம்ம பார்க்கணும். அரசியல் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பிரச்சாரத்தில் செய்த வாக்குறுதிகள், அந்த பிரச்சார வாக்குறுதிகளை வந்து இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, எந்த அளவுக்கு நிறைவேற்றுறாங்க, அதுக்கான வழிமுறைகளை நம்ம ஒன்று பார்க்கணும். இரண்டாவது, பிரச்சாரத்துக்கு உள்ளேயே வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டாவது பக்கம் என்னன்னா சட்டவிரோத குடியேறிகள் அப்படிங்கிறது ஒரு தனி சப்ஜெக்ட். இது ரெண்டையுமே தனித்தனியாக பார்க்கணும். முதலாவது சப்ஜெக்ட்ல வந்து நீங்கள் எடுத்து பார்க்கும்பொழுது ட்ரம்ப் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமாக யோசிக்கணும். america வந்து இன்னைக்கு பொருளாதார ரீதியாக வலுவான நாடாக இருந்தாலும் உள்நாட்டு பொருளாதாரம் அவ்வளோ வலுவாக இல்லை. விலைவாசி ஏற்றம் கடுமையாக இருக்கு. அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய மக்கள், வரி பணம் செலுத்துகிற மக்கள், அவர்களுக்கு தேவையான வசதிகள் வாய்ப்புகள் மிகவும் குறைஞ்சிக்கிட்டே வருது. குறிப்பாக இன்சூரன்ஸ் எக்கானமி. இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னா உங்களால் அங்கே ஆஸ்பத்திரிக்கு போக முடியாது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த அமெரிக்கேர்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி இந்த ஒபாமா ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்து அதில் என்ன பண்ணுறாங்க, ஏழை எளிய மக்களுக்கும் அதை வந்து இன்சூரன்ஸ் இல்லாமல் அல்லது குறைஞ்ச இன்சூரன்ஸில் அவங்களுக்கு நேரடியாக வந்து சலுகைகளை கொடுக்கலாம். அப்போ ஏழையாக இருக்கவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரன்ஸாக இருக்காங்க ஒன்று. இன்னொரு பக்கம் லீகலாக வந்த மைக்ரன்ஸும் இருக்காங்க, ஏழையாக இருக்கவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த நாட்டிலேருந்து குடியேறிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களும் அந்த கிளாசிஃபிகேஷன் வந்துடுறாங்க. ஏன்னா அவங்க நேரடியான வரிகள் செலுத்துறதுல ஒரு கிரே எக்கானமி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கிரே எக்கானமியை தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அவங்கள நாட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற புரிதல் நிறைய பேருக்கு வந்துருச்சு. இந்த கிரே எக்கானமியுடைய தாற்பயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு வந்து வங்கியில் வந்து கணக்கு இருக்காது, நேரடியாக பண பரிவர்த்தனைகள் தான் இருக்கும். அடுத்து இவங்க செய்கிற வேலை எல்லாமே வந்து ரொம்ப சின்ன சின்ன வேலைகளாக இருக்கும். வீடு சுத்தம் பண்ணுற வேலையாக இருக்கும், தோட்டத்தில் வேலை செய்கிறதா இருக்கும், அல்லது அந்த புல் தரைகள் நிறைய இருக்காங்க, புல்வெளிகளை வந்து சமன்படுத்துறதா இருக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கும். இந்த மாதிரி வேலைகள் செய்வாங்க. அப்போ அமெரிக்கர்கள் பொதுவாக இந்த வேலைகளை சாதாரண சாமானிய அமெரிக்கர்கள் இந்த வேலைகளுக்கு போக மாட்டாங்க. அப்போ அந்த வெற்றிடம் ஒன்று இருக்குது, அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு இந்த மக்கள் தேவை. இன்னும் விவசாயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கலிஃபோர்னியா மாகாணங்களில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் நமக்கு இந்த ஆரஞ்சு தோட்டங்கள் இருக்கு, ஆல்மண்ட் தோட்டங்கள் இருக்கு, இந்த மாதிரி தோட்டங்கள் நிறைய இருக்கு. இந்த தோட்டங்களில் பெரும்பாலான தோட்டங்களில் வந்து மெஷினரிஸ் வந்துட்டாலும் அதை கையால் செய்யக்கூடிய வேலைகள், உடல் உழைப்பால் செய்யக்கூடிய வேலைகளை செய்யறதுக்கான ஆட்கள் அங்கே கிடையாது. ஏன் இல்லைன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2-3 இருக்கு. ஒன்று சோஷியல் செக்யூரிட்டி அங்கே இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கடினமான உழைப்புகளை செய்கிறவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க. அவங்க இந்தியர்கள்னு சொல்ல வரல, அவங்க வந்து கொலம்பியாவிலேருந்து வந்திருக்கலாம், மெக்சிகோலேருந்து வந்திருக்கலாம், பெலிஸ்லேருந்து வந்திருக்கலாம், ஹாண்டூராஸ், இந்த மாதிரி பல்வேறு நாடுகளில் தென் அமெரிக்க நாடுகள்லேருந்து உள்ள வராங்க. இவங்க வர்றதுக்கான வழி வந்து மெக்சிகோ மட்டும்தான். மெக்சிகோ வாயிலாக மெக்சிகோவில் பல்வேறு அது வந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் வந்து அந்த எல்லை இருக்குது. அதில் வந்து ஏதாவது ஒரு எல்லையில் பூந்து வந்துடுறாங்க. இப்படி வரும்பொழுது நீங்கள் அளவீடுகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல வர்றவங்க அந்த பகுதியில் இருப்பாங்க, அதுக்கப்புறம் america ஃபுல்லாக பரவி இருப்பாங்க. எத்தனை பெர்சன்டேஜ் இங்கே போகுது மக்கள் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த சதவீதம் தான் இருக்காங்க. 2% தான் இருக்காங்க மக்கள். இந்த மாதிரி இல்லீகல் மைக்ரன்ஸுங்க 2% தான் இருக்காங்க.
இல்லீகல்
அவங்களுக்கு இவ்வளோ போகுது அப்படின்னு சொன்னால் ஒரு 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 அரசியலில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா ஒரு எதிரியை நீங்கள் உருவாக்கணும். எதிரி இல்லைன்னா எதிரியை உருவாக்கணும். அப்போ அந்த எதிரிக்கு வந்து ஒரு அது கை கால ஒரு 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 இமேஜ் கூட டிமோனைஸ் பண்ணணும், உருவகப்படுத்தணும்.
ஒரு பிம்பம் கொடுக்கணும்.
அந்த உருவகத்தில் மாட்டவங்க தான் மைக்ரன்ஸ். ஆனால் இவங்க எல்லாருமே லீகல் அப்படின்னு சொல்ல வரல, அதை நியாயப்படுத்தவும் வரல. அப்போ இந்த இல்லீகலாக இருக்கவங்கனால america வுக்கு நிறைய ஆதாயங்கள் இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இந்த இல்லீகல் குரூப்ல இருக்கவங்க அதுல நிறைய அந்த அந்த இல்லீகலாக வந்தவங்கள நிறைய கேட்டகரிஸ் இருக்காங்க. ஒன்று வந்து america வில் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குது. அப்போ நிறைய நாடுகளில் சும்மா ஒரு ஒரு பேப்பர் மட்டுமே இருந்தாலே போதும், ஒரு ஒர்க் பெர்மிட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தென் america வில் எந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பெர்மிட் வாங்கிட்டு நீங்கள் போய் america வில் வாழலாம். எப்படி ஆசியான் ரீஜனில் இருக்க மாதிரி america விலையும் இருக்குது. இப்போ மெக்சிகோவில் இருக்கக்கூடிய ஒரு ஆவரேஜ் சிட்டிசன் அந்த குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி முறையாக போய் வேலை செய்யலாம். அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை இருக்குது. ஆனால் இங்கே வந்து சார்க் ரீஜனில் அப்படி கிடையாது. நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா நேராக போய் பங்களாதேஷில் வேலை செய்ய முடியாது, அதுக்கு வேறு ப்ரொசீஜர். ஆனால் america வில் இந்த ப்ரொசீஜர் இருக்குது. நீங்கள் தனியாக வீசா எடுக்க தேவையில்லை, பெர்மிட் மட்டும் இருந்தால் போதும், போய் வேலை செய்யலாம்.
ஐரோப்பிய நாடுகளுக்கு மட்டுமா?
இல்லை, america நாட்டில் இருக்குது, ஐரோப்பாவில் இருக்குது, இது ஆசியானில் இருக்குது.
america இல்லை? ஆ ஆ.
சார்க்கில் இந்த மாதிரி கிடையாது. இப்போது இதில் ஆசியானில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் மலேசியா ஒரு நாட்டினுடைய பிரஜையாக இருந்தீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் சிங்கப்பூரில் போய் வேலை செய்யலாம், தாய்லாந்தில் போய் வேலை செய்யலாம், பிலிப்பீன்ஸில் வேலை செய்யலாம், பிலிப்பீனர்களும் அங்கே போய் வேலை செய்யலாம். பெர்மிட் இருந்தால், ஒர்க் பெர்மிட் இருந்தால் போதும். அதுக்கு நீங்கள் வீசா அப்படிங்கிறது கிடையாதுங்க. அந்த அந்த ரீஜன் வந்து ஒரு ஐரோப்பிய யூனியனில் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து பெல்ஜியன் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா அங்கே இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. இது ஃபார்மல் அக்ரிமெண்ட். யூரோப்பியன் யூனியனில் வந்து யார் வேணால் எங்கே வேணால் போயிருந்து வேலை செய்யலாம். இந்த பிளாக் எக்கானமி கிடையாதுங்க. ஓப்பன் பார்டர்ஸ், அங்கே நீங்கள் போகலாம் வரலாம், எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை யூரோப்பியன் யூனியனுக்குள்ளார. ஆனால் america வில் என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, நிறைய சமூக ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் நிறைய இருக்குது. பெர்மிட் வாங்க முடிஞ்சவங்க வாங்கி போகிறாங்க, படிப்பறிவு இருக்கவங்க அந்த மாதிரி போகிறாங்க. இல்லை எனக்கு வந்து உடல் உழைப்பு தான் இருக்குது, நான் அதை வச்சு சம்பாதிக்க நினைக்கிறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி வந்து எங்கேயுமே பதிவு பண்ணாமல் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இவங்கள தான் என்ன பண்ணுறாங்க, ரோட் சிக்னல்ஸில், சூப்பர் மார்க்கெட்டில், ஹோட்டல்ஸில், கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸில் இங்கே போய் அவங்க பிடிக்கிறாங்க. அவங்க எடுத்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு வந்து உண்மையிலேயே லீகலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்மாலிட்டி ஒன்று இருக்குது. அந்த லீகலைஸ் ஃபார்மாலிட்டியும் பண்ணியிருக்காங்க. ஒபாமா டைமில் அது பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி உள்ளே எடுத்தாங்க. பைடன் டைமில் அது பண்ணாங்க. ஒரு இடத்துல குழந்தை பிறந்துருச்சுன்னு வைங்க, இப்போ ரெண்டு பேர் வராங்க, அங்கே வந்து இங்கே குழந்தை பிறந்துருச்சுன்னா அங்கே வந்து பிறப்புரிமை இருக்குது, குடியுரிமை வந்து பிறப்பு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து போன நூற்றாண்டுலேயே 19ஆம் நூற்றாண்டுலேயே அந்த சட்டம் வந்துருச்சு. அதாவது பிறப்புரிமைக்கான குடியுரிமை, பிறப்புரிமையை சார்ந்த குடியுரிமை. முதல்ல அதை தான் ட்ரம்ப் கை வைக்கிறார். நீ அங்கே வந்து பிறந்தீங்கன்னா உனக்கு குடியுரிமை கிடையாது, நீ கோர முடியாது. ஏன்னா இப்போ இந்திய அரசியல் சட்டம் மாதிரி அது அங்கே. ஏன்னா இங்கே வந்து இல்லீகலாக இருந்து குழந்தை பிறந்துச்சுன்னா அது இந்திய சட்டத்தின்படி நீங்கள் பிறப்புரிமை இல்லை. அப்போ இலங்கை தமிழர்கள் அப்படி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. india நாட்டில் குடியுரிமை கொடுக்கவே முடியாது சட்டத்தின் கீழ். இப்போ முதல்ல அதை தான் கை வைக்கிறேன். அது பெருசாக நிறைய பேருக்கு தெரிய வரல ஏன் இதில் கை வைக்கிறாங்கன்னு. ஆனால் இதில் கை வச்சதுக்கு காரணம் வந்து இந்த மைக்ரன்ஸ் தான். இப்போ அவங்கள வெளியே அனுப்புறாங்க. அடுத்த ரெண்டாவது பாகம் என்னன்னா, இந்த மைக்ரன்ஸ் எப்படி அங்கே போகிறாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது. ஒன்று வந்து ரெகுலர் ஆர்டர்லி சேஃப் மைக்ரேஷன், அதான் ஃபர்ஸ்ட் கேட்டகரி. H1B வீசாவில் போகிறாங்களே அந்த மாதிரி ஆளுங்க இங்கே வீசா எடுத்து ஒரு கம்பெனி அவங்கள ஸ்பான்சர் பண்ணி எந்த வித பிரச்சனைகளும் இல்லாமல் நேராக போய் அங்கே சேர்ந்து அங்கே வேலை செய்ய, இதான் முதல். அடுத்தது வந்து இர்ரெகுலர் மைக்ரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இர்ரெகுலர் மைக்ரேஷன் அப்படின்னா என்னன்னா, மக்கள் வந்து நேரான பாதைகளில் போகாமல் குறுக்கு வழி பாதைகளில் போகிறது. இப்போ இந்தியாவிலேருந்து போகிறவங்க எப்படி போவாங்கன்னா, பொதுவாக இந்தியாவிலேருந்து டிராஃபிக் ஆகி போகிறாங்க பாருங்க, ஆட்கடத்தல்காரர்கள்ட்ட காசை கொடுத்து எங்கேயாவது சவுத் america வில் கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க.
அது எங்கே இறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா அல்லது சிலி இந்த மாதிரி நாடுகளில் அப்படியே வந்து தென் america வில் கொண்டு போய் இறக்கி விட்ருவோம்.
பார்டர்ல
அது ரொம்ப தூரம், அங்கேருந்து 2 மாதம் ஆகும் போகிறதுக்கு. நீங்கள் அங்கேருந்து பிரேசில் போய் பிரேசில்லேருந்து ஆமாம் ரோட்டில் தான் போவாங்க.
எப்படி போவாங்க? த்ரூ பஸ்ஸா? பஸ்.
ரோட் ட்ராவல் தான் எல்லாமே, ரோட் ட்ராவல் தான் எல்லாமே. அதாவது ரோட் ட்ராவலில் தான் சேஃப் உங்களுக்கு. பார்டர் கிராஸ் பண்ணும்போது மட்டும் இறங்கிடுவாங்க, இறங்கி நடந்து போவாங்க. நிறைய கிராஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய
அங்கே பார்டர் செக்கிங்லாம் இல்லையா?
இருக்குது. அந்த பார்டர் செக்கிங் தான் போரஸ் பார்டர்ஸில் இறக்கி விட்ருவாங்க. இப்போ செக் போஸ்ட் வருது அப்படின்னா இங்கே வந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி இறக்கி விட்ருவாங்க.
சுற்றி போயிடுவானா?
சுற்றி போய் நடந்து போய் அதில் இறக்குவாங்க பஸ்ஸில் திரும்ப. இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் போயிடுறாங்க. இந்த மாதிரி போகும்பொழுது மெக்சிகோ america பார்டர் கிராஸ் பண்ணும்போது தான் நிறைய பேர் மாட்டுவாங்க. ஏன்னா அங்கே கடுமையான செக்கிங் இருக்குது. பல்வேறு வகைகளில் போகிறது இப்போ வந்து கொஞ்சம் தடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்துக்கான வீசால போவாங்க, ஒரு டூரிஸ்ட் வீசால போவாங்க. ஆனால் அந்த காலாவதி ஆனதுக்கப்புறம் அங்கேயே தங்கிடுவாங்க, திரும்ப வரமாட்டாங்க. இது இன்னொரு எக்கானமி. இன்னொன்று வந்து இந்த ட்ரூப் வீசான்னு இருக்குது. இந்த ஆர்டிஸ்ட் மாதிரி போவாங்க. ஒரு காலத்தில் நம்ம தெற்காசிய நாடுகள்லேருந்து போகிறது ரொம்ப சகஜமாக இருந்துச்சு. 50 பேர் ஒரு ட்ரூப்பில், ஒரு டான்ஸ் ஆடுற ஒரு ட்ரூப்பில் போவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா 20 பேர் தான் திரும்ப வருவாங்க.
அங்கேயே தங்கிடுவாங்க.
அந்த அவங்க காணாமல் போயிடுவாங்க உள்ளார, அந்த நாட்டுக்குள்ளே காணாமல் போயிடுவாங்க.
ஓ, எப்படி வழி தெரியாமையா?
இல்லை இல்லை, அவங்க அங்கேயே தங்கிடுவாங்க.
ஆ ஆ
தங்கி அரசுக்கும் மற்றவங்களும் கண்காணாமல் போயிடுவாங்க. இப்படி ஒரு குரூப் அங்கேயே இருப்பாங்க, இருந்து ரெகுலரைஸ் ஆயிடுவாங்க.
அப்படி சாகிற வரையும் அங்கேயே இருந்து
அதுக்கப்புறம் இந்த மாதிரி தெரியாமல் போயிடுச்சு, எல்லாம் நமக்கு காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி இருக்கிறவங்க இருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர், இது அதிகமான நம்பர்ஸ் கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர்ஸ். இன்னொன்று, நாட்டினுடைய பொருளாதாரம் ரொம்ப இறுக்கமாக இருக்கும்போதும் அல்லது ஒரு போர் சூழல் இருக்கும் பொழுதும் வாழவே முடியல அப்படிங்கிற ஒரு தருவாயில் இருக்கும் பொழுது மக்கள் அகதிகளாக தஞ்சம் புகுறவங்க இருக்காங்க. இவங்க வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட் கேட்டகரி, இது நம்ம சேர்ந்து சொல்லக்கூடாது. இப்போ ஒன்று வந்து வாலண்டரியாக இந்த மாதிரி ஆட்கடத்தல்காரர்களுடைய ஏமாற்றத்துக்கு வந்து முகம் கொடுத்து போகிறது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா america போகிறதுக்கு 25-30 லட்ச ரூபா செலவு பண்ணி போவாங்க. 40 லட்சம் வரைக்கும் போகும் காசு. அப்போ அந்த ஏஜென்ட், ஒரு ஏஜென்ட் இருப்பான். அந்த ஏஜென்ட் வந்து ஒரு 3-4 மாதங்கள் இங்கேயே இருந்து அங்கே தலைமுறை வந்து திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. இந்தியாவிலேருந்தே திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. எப்படி போகிறாங்க, எங்கே போகிறாங்க? இப்போ சமீப காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியாவிலேருந்து துபாய்க்கு போய் துபாயில் ஒரு விமானத்தையே வந்து அங்கே வாடகைக்கு எடுத்து அங்கேருந்து america வுக்கு போகிற மாதிரிலாம் திட்டம் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்போது இந்த டைனமிக்ஸை வந்து நம்ம சரியாக புரிஞ்சிக்காம எல்லாத்தையும் பொத்தாம் பொதுவாக மைக்ரன்ஸ் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது மைக்ரன்ஸ் வந்து அந்த இருக்கிற நாட்டில் சட்ட மீறல்கள் ஏதாவது பண்ணாங்கனாலும் அது குற்றவாளிகளாக நிறைய அவங்க வந்து நிரூபிக்கப்பட்டால் அப்போ டிபோர்டேஷன் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அப்போ வந்து எங்கேயுமே அவங்க போக முடியாது, வர முடியாது. அவங்கள அப்படியே வந்து டிபோர்ட் பண்ணி கொண்டு வந்து எந்த நாட்டுக்கு சொந்தமோ அந்த நாட்டில் வந்து விட்டுருவாங்க. அந்த நாட்டுக்கும் நமக்கும் அந்த எந்த நாட்டில் இருக்காங்களோ அந்த நாட்டுக்கும் சொந்த நாட்டுக்கும் ஒப்பந்தங்கள் இருக்கும். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொண்டு வந்து டிபோர்ட் பண்ணிடுவாங்க. அதை வந்து இந்த நாட்டை ஏற்றுக்கு தான் வேணும், ஏன்னா உங்கள் நாட்டினுடைய பிரஜைன்னு. இப்போ இதுக்கான நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வெரிஃபைட் கேசஸ் தான் இன்னைக்கு 17,800 சொச்சம் கேஸ் வந்து america வில் இருக்காங்க, டெக்ஸஸில் இருக்காங்க.
இல்லை, இப்போ இவங்க வந்து கைவிலங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க வெறுமனே சட்டப்பூர்வம் இல்லாத குடியேறிகள் மட்டுமா, இல்லை குற்றவாளிகளுமா?
அதாவது இதில் எல்லா கேட்டகரிஸும் சேர்த்து தான் அனுப்புவாங்க. குடியேறிகளாக இருந்தாலுமே அந்த நாட்டினுடைய சட்டத்தின் கீழே வந்து குற்றவாளிகள் தான். இப்போ இந்த ஸ்டாண்டர்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கை விலங்கும் கால் விலங்கும் மாட்டி அது ஸ்டாண்டர்ட் ப்ராக்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய மனித உரிமை மீறல்கள் இருக்குது. நேரடியாகவே அவனை வந்து ஒரு கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணுறது. america கொடுக்குற விளக்கம் என்னென்னா, ஒருத்தர் இன்னொருத்தர் அட்டாக் பண்ணிக்குவாங்க, அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி விலங்கு போடுறோன்னு சொல்லி நியாயப்படுத்துறாங்க. இந்த மாதிரி அவனே வந்து மனம் நொந்து போயிருக்கிறான். நான் போய் இன்னொருத்தர் அட்டாக் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னொன்று, பாதுகாப்புக்கான நபர்களை அங்கே அனுப்ப முடியாது எங்களால் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து போர் விமானங்கள் அனுப்புறது. இந்த போர் விமானங்கள் அனுப்புறதுங்கிறதுல நிறைய தாற்பயங்கள் இருக்குது. ஒரு கோணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு போர் விமானம் வந்துச்சுன்னா அதில் எவ்வளோ கேஜெட்ஸ் இருக்குன்னு தெரியும், எவ்வளோ மானிட்டரிங் எக்யூப்மெண்ட் இருக்குன்னு தெரியும், எவ்வளோ மிலிட்ரி எக்யூப்மெண்ட் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு விமானத்தை வந்து நீங்கள் உங்கள் நாட்டில் தரை இறக்குனீங்கன்னா அது நம்முடைய தேசிய இறையாண்மைக்கு எதிரானதாக போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவர்களை வந்து குற்றவாளிகள் மாதிரியே கருதி, இவங்களை வந்து தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகள்ன்ற மாதிரி கருதி அவங்கள வந்து இதில் போட்டு அனுப்புறது. இன்னொன்று, அடிப்படை வசதிகள் கூட அந்த பிளேனில் இருக்காது. ரொம்ப கடுமையான ஒரு சூழ்நிலை தான் வரும். ஒரே ஒரு இடத்துல போய் அவங்க ரீஃபியூல் பண்ணாங்க, ரீஃபியூல்லேருந்து நேராக வந்துடுது இந்த ஃப்ளைட். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு $4000 மேலே ஒரு ஆளுக்கு செலவாகுது இந்த மாதிரி வர்றது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்பொழுது மனித உரிமை மீறல்கள் நிறைய நடக்குது இங்கே. மைக்ரன்ஸை வந்து நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் அந்த மைக்ரன்ஸை நம்ம அந்த நாட்டுக்கு அனுப்பும்போது ஒரு கண்ணியத்துடனும் கௌரவத்துடனும் அனுப்பி வச்சாக்கா அவன் போய் அடுத்த நாட்டில் நல்லா வாழ்றதுக்கான வழிமுறை இருக்குது. india வில் அவங்க எப்படி வரவேற்க போகிறாங்கன்னு இன்னும் தெரியல. ஏன்னா இங்கேயும் என்கொயரிஸ் நிறைய நடக்கும். அவங்களுக்கு எப்படி பார்ப்பாங்கன்னா, எப்படி இந்த நாட்டை விட்டு நீ போன, யார் அதுக்கு
நீ லீகலாக அங்கே எப்படி இல்லீகலோ அது மாதிரி இங்கேயும் இல்லீகலாக தானே போயிருக்க.
இங்கே, ஆமாம், ஏன்னா இங்கேயும் நீ சட்டத்தை மீறி இருக்க. நீ பாஸ்போர்ட் இல்லாமல் இமிகிரேஷன் கிராஸ் பண்ணாமல் போகக்கூடாது வேறு நாட்டுக்கு. நீ இல்லீகலாக போயிருக்க. நீ இல்லீகலாக போனீங்கன்னா ஏன் போனேன்னா குற்றவாளிகளை தான் பார்ப்பாங்க. இதில் என்ன பெரிய பிரச்சனைனா, எல்லாத்தையும் குற்றவாளிகளாக பார்க்காம அதில் குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்ததில் நிறைய பேர் குழந்தைங்க இருக்காங்க, பெண்கள் இருக்கிறாங்க.
ஒரு ஆசை தான், அங்கே போய் குழந்தை பிறந்துச்சுன்னா நம்ம குடியுரிமை கிடைச்சிடும்னு சொல்லி இங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கள கூப்பிட்டு போவாங்க, அல்லது அங்கே போய் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ அவர்கள் எப்படி இவங்க ட்ரீட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சிக்கல் இருக்குது. இப்போ பாஸ்போர்ட் ஆக்ட், நம்ம இந்திய பாஸ்போர்ட் ஆக்டின் கீழ் அவங்க குற்றவாளிகள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிட்டிசன்ஷிப் ஆக்ட் படியும் அவங்க குற்றவாளிகள் தான். ஏன்னா சிட்டிசன் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, பார்டர் ப்ரீச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் இவர்கள் அங்கேருந்து வராங்க இல்லையா, வர்றவங்க மேலே ஒரு சந்தேக கண்ணோட்டம் எப்பவுமே இருக்கும் இந்தியாவுக்கே.
இந்தியாவுக்கே.
அங்கே போய் அவன் எந்த மூவ்மெண்ட்டோட இருந்தான், அவன் யாரோட அங்கே தங்கியிருந்தான், எப்படி பழகிட்டு இருந்தான், எப்படி பேசிகிட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேக கண்ணோட்டம் இருக்கும். அதெல்லாம் ப்ரூவ் பண்ணுறதுக்கு 2 வருஷம் ஆயிரும் இங்கே. அது வரைக்கும் இவங்க வாழ்க்கை எங்கேயுமே வந்து ரொம்ப கொடுமையாக தான் இருக்கும்.
கொடுமையாக தான் இருக்கும்.
இங்கேயும் வந்து ரொம்ப ஒரு போனோன்னா மக்களோட சேர்ந்து மக்களாக இருந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து இந்த ஒரு மைக்ரண்ட் வாழ்க்கைங்கிறது வந்து போய் 6 மாதம் இருந்துட்டு வர வாழ்க்கை கிடையாது. நிறைய பேர் வந்து ஆண்டாண்டு காலமாக அங்கே இருந்திருப்பாங்க. என்ன
இந்த லைஃப் ஸ்டைலே அவனுக்கு வேற மாதிரி இருக்கும். india லைஃப் ஸ்டைலே.
ஆமாம், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு கேஸ் வந்துட்டு, ஆமாம், ஒன்றுமே புரியாது.
அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்களா இருப்பாங்கல்ல, அவனுக்கு india வந்து ஒரு நரகமாக கூட இருக்கலாம். அவனுக்கு அங்கே வாழ்ந்த வாழ்க்கையோட போடும்போது தாய்நாடுங்கிற ஃபீலிங்கே வராது.
இப்போ வரவே வராது. ஒரு முறை வந்து என் ஆஃபீஸில் ஒரு பெண்ணும் 2 குழந்தைங்களும் உட்காந்துருந்தாங்க. ஏதோ சொல்லி நேராக என்னை பார்க்க வந்தாங்க. இந்த 2 குழந்தைங்களுக்கும் தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது.
அங்கேயே வளர்ந்துட்டாங்க.
என்ன, இவங்க 2 பேருமே வந்து பெல்ஜியம் நாட்டில் வளர்ந்தவங்க. இங்கேயே பிறந்து ஃப்ளெமிஷ் தெரியும், ஃப்ரெஞ்ச் தெரியும். என்ன, இவங்க அப்பா வந்து கூட்டிகிட்டு போய் இந்த பொண்ணு அங்கே போகும்போது இந்த பொண்ணுக்கு 19 வயசு, அவங்க அம்மாவுக்கு 19 வயசுல அங்கே போயிட்டாங்க. போய் அங்கேயே திருமணம் முடிச்சு இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 6-7 வயசு இருக்கும்போது அப்பா விட்டுட்டு போயிட்டார், இன்னொரு ஆள் பிடிச்சிட்டு போயிட்டாரு. அது வரைக்கும் இவங்க லீகல் ஆகவே இல்லைங்க, இல்லீகலாகவே இருக்காங்க. அதே கண்மறைவாகவே இருந்துட்டுறாங்க ரொம்ப நாளாக இருந்து. அங்கே பள்ளிக்கூடம், குழந்தைங்களை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துக்குவாங்க, அதுக்கான பிரச்சனை எதுவுமே கிடையாது. குழந்தையா இருந்தால் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அவ்வளோதான். லீகலோ இல்லீகலோ அதை பற்றி அது கவலை கிடையாது, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்க. திடீர்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க அந்த அரசு, யூரோப்பியன் யூனியனில் கண்டுபிடிக்கிறாங்க, பெல்ஜியத்தில் அரசாங்கத்தில் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, பாருங்க நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, உங்களை நாட்டுக்கு அனுப்ப போகிறோன்னு. இங்கே சொந்த பந்தம் யாருமே கிடையாது, ஒரே ஒரு அண்ணன் இறந்து போயிட்டார், யாருமே கிடையாது. கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டாங்க.
தமிழ்நாட்டுக்காரங்க.
தமிழ்நாட்டுக்காரங்க ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டாங்க.
அவங்க அம்மாவுக்கு மட்டும் இங்கிலீஷ் ஓரளவு தமிழ் தெரியும்.
அம்மாவுக்கு தமிழ் தெரியும், 2 குழந்தைங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
சின்ன குழந்தைங்க
சரி, ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு 10 வயசு, ஒரு 12 வயசு, இங்கிலீஷ் தெரியாது, ஃப்ரெஞ்சும் ஃப்ளெமிஷும் தான் தெரியும்.
ஒன்லி இங்கிலீஷ் தான். ஓ, அது இன்னும் சிக்கலாச்சேங்க.
ஆமாம், இதுதான் கஷ்டம். இந்த மாதிரி ஒரு கேஸ். இப்போ இந்த மாதிரி நிறைய கேஸஸ் சொல்லிகிட்டே போகலாம், எப்படி அவங்க டிப்போர்ட் ஆகுறாங்கன்னு. அதாவது அவங்க எந்த குற்றமும் செய்யலை, தெரியல அவங்களுக்கு, விவரம் தெரியாமல் வீட்டில் அவங்களுக்கு வந்து மனைவியாக இருந்திருக்கிறாங்க, வீட்டில் வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க, சின்ன சின்ன வேலைகளை கிடைக்கிற வேலையை அவ்வப்போது செஞ்சு வந்திருக்கிறாங்க. இது பிரச்சனை எங்கே வருதுன்னா, ஏதோ ரினியூவலுக்கு ஏதோ போயிருக்காங்க போல, அங்கே மாட்டிக்கிட்டாங்க.
இந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது. இது இங்கே மட்டும் இல்லை, இது ஒரு ரெகுலர் ப்ரொசீஜர். இன்னொன்று, இதுக்கு முன்னாடியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஆண்டுகளுக்குள்ளார ஒரு 2000 பேர் இந்தியாவுக்கு திரும்ப அனுப்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப குவாய்ட்டாக நடந்துச்சு, யாருக்கும் தெரியாது. அமெரிக்காவிலேருந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 50,000-60,000 பேர் யூரோப்பில் இருக்காங்க. இந்த மாதிரி நாட்டுக்கு திரும்பி அனுப்பப்பட வேண்டியவங்க. இப்போ இலங்கை தமிழர்கள் ஐரோப்பிய யூனியனில் போய் அங்கே ஒரு 25,000 பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இல்லீகல் எக்கானமியில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க இருக்காங்க. அப்போ இது நாடு முழுக்க உலகம் முழுக்க நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இது எங்கே நம்ம பார்க்கணும்னா, ஒன்றும் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கணும் ஒன்று, ரெண்டாவது குற்றச்செயல்கள் செய்யாமல் இருக்கணும், மூன்றாவது எந்த நாட்டில் இருக்காங்களோ அந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக எதுவும் செஞ்சிடக்கூடாது. இந்த மூன்று விஷயங்களை வந்து ஆழமாக பார்ப்பாங்க. ஆனால் இது எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, இந்தியர்களே, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களே இவர்கள் தான் குற்றவாளிகள் அப்படின்னு தீர்மானிக்கிற நிலை வந்துருச்சு. அதாவது மைக்ரன்ட்ஸ் வாங்கினவங்க
அங்க சிட்டிசன் வாங்கினவங்க, சிட்டிசன் வாங்கின இந்தியர்கள் உள்ள வந்த இந்தியனை பார்த்து இவனை அனுப்புங்க அப்படின்னு.
இந்த மாதிரி ஆளுங்கனால தான் என்னோட டேக்ஸ் பணம்லாம் போகுது, அதனால தான் எனக்கு வர வேலைகள், எனக்கு வரக்கூடிய சலுகைகள், நான் வந்து கட்டுற வரி பணத்துலேருந்து தான் இந்த இவனுக்கு சலுகைகள்லாம் போகுதுன்னு சொல்லி, அதனால தான் நிறைய பேர் இந்தியர்கள், இன்னும் சொல்லப்போனால் தமிழர்களே வந்து நிறைய பேர் ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டதுக்கு ஒரு முக்கிய காரணம் இது. இந்த Trump will fix it அப்படின்னு ஒரு ஸ்லோகன் கொண்டு வராங்க. என்ன வந்தாலும் ட்ரம்ப் சரி பண்ணிடுவார் அப்படிங்கிறதுல. இன்னொன்று, விலைவாசி ஏற்றம்ங்கிறது ஒன்று இயல்பாக நடக்கிறது, இன்னொன்று உலக பொருளாதாரம் வந்து அந்த மாதிரி இருக்கும்போது தானாக விலையேறுது. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு $100க்கு நிறைய பொருட்களை வாங்கிட்டு வர முடியும். ஒரு மாதத்துக்கு தேவையான விஷயங்களை ஒரு $100க்கு வாங்கிட்டு வரலாம்னு வைங்களேன். இப்போ அதே நீங்கள் ஒரு ஹோல்சேலுக்கு போனீங்கன்னா ஒரு $350-400 இல்லாமல் எதுவுமே வாங்க முடியாது. அந்த நிலைமை மாறிடுச்சு இன்னைக்கு. சாதாரண பொருட்களுடைய விலையே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்தேரிகள் தான் காரணம், விலைவாசி ஏற்றத்துக்கு வந்தேரிகள் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து வந்தேரிகள்னு கொச்சைப்படுத்தி, குடியேறிகள்னு கூட சொல்கிறதில்ல, வந்தேரிகள்னு சொல்லி அவங்கள கொச்சைப்படுத்தி அவங்கள மேலே வந்து இதை திணிச்சு, இந்த பாரத்தை திணிச்சு இவங்களை வெளியே அனுப்புறது தான் இப்போ முக்கியம். அப்போ வந்தது முதல் கட்டத்தில் தான் வந்திருக்காங்க. இன்னும் இது நார்மல் ஆக போகுது, வந்துக்கிட்டே இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு பிளேன் அங்கேருந்து கிளம்ப போது வந்துட்டு 20,000 பேர் நீங்கள் ரீபேட்ரியேட் பண்ணணும்னா அதுக்கு நிறைய செலவாகும் வரணும். பட் வந்த உடனே இவங்களை நம்ம எப்படி ட்ரீட் பண்ண போகிறோங்கிறது அடுத்த பிரச்சனை. நம்ம அவங்களுக்கு இவங்க குற்றவாளிகள், இவர்களுக்கு நம்ம வாழ்வாதாரம் பொருளாதார விஷயங்கள்லாம் எதுவும் செய்ய முடியாதுன்னு தெரியும். ஒரு பேசிக் மினிமம் அவங்களுக்கு ரீசெட்டில்மெண்ட்டுக்கு தேவையான முதல்ல மன உளைச்சல் இருந்துச்சுன்னா அந்த மன உளைச்சலுக்கு தேவையான அந்த கவுன்சிலிங் ஏற்பாடுகளை முதல்ல பண்ணணும். இதை வந்து இன்னும் பண்ணுறது மாதிரி தெரியல. இரண்டாவது வந்து அந்த வீடுகளில் போய் சேரும் பொழுது நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த ஃபேமிலி ரீயூனியன்ஸை கண்டிப்பாக பண்ணியாகணும்.
மூணாவது, அவர்கள் வேறு குற்றச் செயல்களுக்கு போய் செய்திடாமல் அல்லது அவங்க வந்து தற்கொலை முயற்சிகளில் ஈடுபடாமல் பார்த்துக்க வேண்டியது, பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டியது, இந்த மாதிரி விஷயம். இந்த மாதிரி நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து நம்ம ப்ரொஃபஷனலாக அதை டீல் பண்ணலை அப்படின்னா அந்த குரூப்பே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் குறித்து பட்டியலிடுறீங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அரசியல்வாதிகள் வைக்கிறாங்க, ராகுல் காந்தி வைக்கிறாங்கங்கிறது தவிர்த்து பொதுவான ஒரு பார்வை, அங்கிருந்து வரும்போதே அவங்கள கைவிலங்கிடப்பட்டு ஒரு இந்தியர்களை அழைத்து இந்தியாவுக்கு வராங்கன்னா அது ஒரு இந்தியாவிற்கு அவமானம் இல்லையா? india ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இது வந்து ஒரு மக்கள் தொகை அடிப்படையில் பெரியது, america வுக்கு மிகப்பெரிய சந்தையாக இருக்கின்ற நாடு india. அப்பேற்பட்ட ஒரு நாட்டில் இருந்து மக்களை வந்து இப்படி ஒரு ஏதோ தேடப்படும் குற்றவாளிகள் மாதிரி அனுப்பியிருக்கிறாங்களே, இதை modi தடுத்திருக்கணும், குறைந்தபட்சம் இவர் ஃப்ளைட் அனுப்பியிருக்கணும் போன்ற பல்வேறு விமர்சனங்கள் வருது.
அதாவது ஒரு நாட்டில் வந்து குற்றம் புரிஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் என்னவோ அதன்படி தான் அவங்க செய்கிறாங்க. இவங்க வந்து வண்டி ஏறுறதுக்கு முன்னாடியே தெரியும் இப்படி தான் ப்ரொசீஜர் இருக்க போகுதுன்னு. அப்போ அங்கே வந்து முதல்ல இந்தியர்கள்கிட்ட ஒரு ஷூரிட்டி வாங்கிட்டு, இந்த பாருங்கப்பா இவ்வளோ தான் எங்களால் ஹெல்ப் பண்ண முடியும், கான்சுல் சர்வீசஸ் அங்கேயே நேராக கொடுத்து அங்கேயே செக் பண்ணி, ஏன்னா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டாங்க, டாக்குமெண்டேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அங்கேருந்து வராங்க. நேரடியாக சொல்லி உங்களுக்கு வந்து கைவிலங்கு இல்லாமல் நீங்கள் போகணுன்னா இந்த மாதிரி ஒழுங்காக இருக்கணும், இல்லைன்னா அதுக்கப்புறம் தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை கூட கண்டிப்பாக கொண்டு வந்துருக்கலாம். இந்திய விமானங்களை அனுப்புறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் இப்போதைக்கு. ஏன்னா இந்தியாவில் ஓன் ஏர்லைன் அப்படின்னு ஒன்றும் இல்லை, இப்போ நேஷ்னல் ஏர்லைன் இல்லை, அதுவும் எல்லாம் ப்ரைவேட்டைஸ் ஆயிடுச்சு. ஒன்று அப்படி இருந்தாலுமே அனுப்ப மாட்டாங்க. அந்த மாதிரி எந்த நாட்டில் வந்து நீங்கள் பிரச்சனைக்குரியவராக இருக்கீங்களோ அதே நாட்டினுடைய விமானத்தில் தான் ஏற்றி அனுப்புவாங்களே தவிர நீ வந்து கூட்டிகிட்டு போகலான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க இந்திய அனுமதி வாங்கி போகல. அவங்க இப்போ இந்திய பிரஜையாக இருந்து இந்திய பிரஜைக்கு ஏதாவது அங்கே பிரச்சனை இருந்துச்சுன்னா ரெஸ்கியூக்கு போவாங்க, அது வேறு. இந்திய பிரஜை தான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் ஒரு குற்றவாளியாக இருக்கும் பொழுது அவங்கள நேராக இங்கே அனுப்புறது தான் ஒரு முறையான விஷயம். இதில் நெகோசியேஷன் நிறையா இருக்குது. இப்போ நெகோசியேஷன் அப்படின்னா எல்லாத்தையும் இப்படி அனுப்பிடலாமா, இல்லை வந்து ஒரு சிலரை நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு சிலர் நீங்கள் அனுப்புமா, இதெல்லாம் வந்து இனிமேல் தான் நடக்கும். ஏன்னா இருக்கக்கூடிய 6-7 லட்சம் பேர்த்த நீங்கள் அனுப்புறீங்க அப்படிங்கிறத ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆப்ரேஷன்னால தான் அதை பண்ண முடியும். ஒரு சாதாரண சின்ன ஆப்ரேஷனால அதை பண்ணவே முடியாது.
அந்த மாதிரியான விஷயமா தான் போகிறீங்க.
ஆமாம்,
இதில் இந்த விசாக்காக காத்திருந்தவர்கள், விசா நீட்டிப்பு கிடைக்காம போனவர்களும் இதில் இந்த பட்டியலில் வந்துருவாங்கல்ல?
வருவாங்க. அதாவது எப்படின்னா லீகல் வீசா, இப்போது நீங்கள் டூரிஸ்ட் வீசாவில் போகிறீங்கன்னு வைங்களேன், 6 மாதம் தான் அங்கே தங்க முடியும். அங்கே நீங்கள் முதியவராக இருந்தீங்கன்னா 6 மாதம் இன்னும் 6 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் ரீசன் இருந்துச்சுன்னா. ஆனால் அதில் நீங்கள் வேலை செய்ய முடியாது. முதல் 6 மாதத்துலேயும் வேலை செய்ய முடியாது, ரெண்டாவது 6 மாதத்துலேயும் வேலை செய்ய முடியாது. இந்த 6 மாதங்கள் 6 மாதங்கள் இந்த 12 மாதங்களுக்கு முடிஞ்சதும் வீசா காலாவதி ஆனோடனே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகுறீங்க, அங்கே ஓவர் ஸ்டே ஆயிடுறீங்க.
ஓவர் ஸ்டே ஆனால் என்ன பெரிய பிரச்சனைனா, அது இந்தியாவிலேயும் அதே பிரச்சனை தான். எந்த நாட்டுக்கு நீங்கள் போனாலும் ஓவர் ஸ்டே அப்படிங்கிறது ஒரு ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஒரு நாள் 2 நாள் ஆனாலும் கூட பரவாயில்ல, ஒரு மணி நேரம் அதிகமானாலும் இதுதான் கதை. என்ன ஆகும்னா, உங்கள் ரெக்கார்ட்ஸில் வந்து அது பதிவாயிரும், உங்கள் பாஸ்போர்ட்டில் அது பதிவாயிரும். ஒரு தடவை பதிவாயிருச்சுன்னா மீண்டும் அந்த நாட்டுக்குள்ளே போகிறதுங்கிறது அவ்வளோ சாத்தியம் கிடையாது. நீங்கள் தவறுதலாக பண்ணியிருந்தாலும் தான். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆல் கண்ட்ரி வாரண்ட் ஒன்று இஷ்யூ பண்ணிடுவாங்க. அப்போ நீங்கள் எங்கெல்லாம் இருந்தீங்களோ அங்கெல்லாம் போய் கேட்பாங்க, உங்கள் மேலே ஏதாவது குற்றப்பத்திரிகை இருக்குதா, உங்கள் மேலே ஏதாவது கிரிமினல் இது பண்ணியிருக்காங்களான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து போக விடுவாங்க. இது ரொம்ப பெரிய ப்ராசஸ், ஜெயிலில் கூட போடலாம் அவங்க. ஆனால் எக்ஸ்டென்ஷன்ஸ் வாங்கலாம், வீசா எக்ஸ்டென்ஷன்ஸ் நிறைய நாடுகளில் பண்ணலாம். இந்தியாவிலே இருந்தால் தான் ப்ரொசீஜர். சாதாரண ப்ரொசீஜர் வந்து இந்தியாவில் வந்து வீசா காலாவதி ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ அது காசு பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் போனீங்க, ஃப்ளைட் கேன்சல் ஆயிடுச்சு, அடுத்த நாள் போகிறீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வந்து 7ஆம் தேதி, இன்றைக்கி எனக்கு வீசா எக்ஸ்பயர் ஆகுது, நான் நாளைக்கு தான் டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன்னா அது ஓவர் ஸ்டே. அது வீசா ஃபீஸை வாங்கி இந்த மாதிரி போலீஸ் என்கொயரி வச்சு அதுக்கு ஒரு 3-4 நாள் அல்லது சில நேரங்களில் ஒரு வாரம் 10 நாள் கூட ஆகலாம். அந்த மாதிரி அனுப்புகிறவங்க இருக்காங்க. இப்போ வீசா இது சாதாரண வீசா ஓவர் ஸ்டே, அதுவும் குற்றம் தான். ஆனால் இங்கே என்னன்னா அப்படி கிடையாது. எப்படியாவது வந்து எனக்கு ஒரு ஒர்க் பர்மிட் கிடைச்சிடாதா ஏன்னா அப்புறம் அதே மாதிரி இந்த H1B visa மாதிரி H2B விசான்னு இருக்குது. அந்த மாதிரி வீசா இந்தியாவுக்கு அப்ளிகபிள் ஆகலை இன்னும். அங்கே போய் லீகலைஸ் பண்ணக்கூடிய வீசா இருக்குது, ஓ வீசாஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய வீசா கேட்டகரிஸ் இருக்குது, எக்ஸ்பர்ட் வீசாஸ் இருக்குது. ஒரு சில வீசா கேட்டகரியை போய் அங்கே மாற்றலாம். இங்கே இருக்கக்கூடிய நிலைமையில பார்த்து இந்த நிலைமையில வந்து இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்கள மாற்ற முடியாது. ஏற்கனவே ஒபாமாவுடைய பீரியட்லேயே அதை சொல்லிட்டாங்க, வீசா வந்து ஸ்கில்டு மைக்ரன்ஸாக நம்ம எடுத்துக்குவோம், அன்ஸ்கில்டு மைக்ரன்ஸ் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துட்டாங்க.
இப்போ ட்ரம்பினுடைய அந்த குடியேறி தொடர்பான சட்டங்கள், குடியேறி தொடர்பான அந்த அதிரடி நடவடிக்கைகள், குடியுரிமை சார்ந்த விஷயம், பிறப்புரிமை சார்ந்த விஷயங்கள் வந்து பெரிய விவாத பொருளாக்கி சர்வதேச அளவில் இது ஒரு சூடான களத்தை அமைந்திருக்கிறது. இந்தியாவுக்கும் இப்படி வந்திருக்கு. இதை நம்ம எப்படி அணுகும், சட்ட ரீதியாக எப்படி அணுகணும், யதார்த்தம் என்ன, இதை இந்தியாவால் என்ன பண்ண முடியும், என்ன பண்ணியிருக்கணும் இவங்க போன்ற பல்வேறு விஷயங்களை விரிவாக சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி.